துலா ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்களை விரிவாக பார்ப்போம். துலா ராசிக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தருகிறது. முதல் விஷயம் மாற்றம். அதே போல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருகிறது. இந்த மாற்றம் ஏமாற்றத்தை தருமா முன்னேற்றத்தை தருமா அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்றத்தை தருகிறது. பொதுவாகவே துளாராசிக்கு கடந்த சில வருடங்களாகவே ஒரு வளர்ச்சிகள் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு படி ஏற்றங்கள் அப்படின்னா அடுத்து இரண்டு படி இறக்கங்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை போயின்னு இருக்கு. ஒரு சில விஷயம் அதை வந்து உங்களுக்கு கிடைத்தாலும் அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. கை கெட்டது வாய் கட்டலைங்க. மரத்தில் இருக்கக்கூடிய பழம் எப்படிங்க வாய்க்கு சுவையை தருங்கிற மாதிரி எட்டியே இருக்கிறது கைக்கு கிடைக்கல, கை கிடைச்சாலும் வாய்க்கு கிடைக்கல. அப்படியான சூழ்நிலைகள் போய் கொண்டிருக்கிறது. இந்த காலம் அது எல்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய காலமாக அமைகிறது. அதாவது முதல்ல விஷயம் என்னன்னா, அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் அடையக்கூடிய வக்ரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரத்தை விடுத்து பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து நேர்கதிக்கு வராரு. அஷ்டமத்தில் இருக்கிறோம் நேர்கடஞ்சிருந்து என்னங்க புண்ணியம், ஒதியம் வந்து உத்தரத்துக்காகுமாம்பாங்க. அது மாதிரி அதனால் நமக்கு என்ன புண்ணியம்னா நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மே மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பாவத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் பாவம் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம். துளாராசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அந்த ஒன்பதாம் பாவம். எல்லா கிரகத்துக்கும் முக்கியம், துளாராசிக்கு மிக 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 முக்கியம். ஏன்னா ஒன்பதாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் சேர்ந்து அது வந்து புதனுடன் சம்பந்தப்பட்டது. அந்த இடத்துல குரு பகவான் வந்து உட்கார்றாரு. இந்த ஒன்பதில் குரு பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஓடினவனுக்கு ஒன்பதுல குருப்பா, ஆட்டோனுக்கு அஷ்டம சனிப்பாங்க. அதனால் ஒரு விஷயத்திலே நாம் வந்து ஜெயிச்சு காட்டினோம் அப்படின்னா அது ஒன்பதோட குரு சம்மந்தப்படுத்துவாங்க. அதனால் இதில் என்ன விஷயம்னா, ஒன்பதில் குரு இருந்தால் தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். ஒன்பதில் இருக்கக்கூடிய அப்படியான ஒரு வெற்றியை துலா ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தின் அதிபதி குரு தருகிறார். இந்த இடத்துல ஒரு நல்ல சிறப்பு இன்னொரு என்னன்னா, அதே குரு பகவான் ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு உங்களுக்கு விரய செலவுகள், வீண் செலவுகள், பலவிதமான சிரமங்கள், குடும்பத்திலே உங்களுக்கும் வாழ்க்கை துணைவிற்கும் அடிக்கடி சண்டைகள் அப்படின்னு ஏற்படுத்தி கொண்டிருந்த ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் அப்படியே கொஞ்சமா மாறுறாங்க. இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு ரொம்ப நல்லது தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இதுவும் ஒன்று. என்ன அப்படின்னா, ஒரு நல்லது கிடைப்பது அப்படிங்கிறது ஒன்று, நமக்கு வரக்கூடிய அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி அடைவது ஒன்று. இதில் வந்து இரண்டாவது ரகம் மிக மிக முக்கியம். அதனால் நாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டத்திலிருந்து நிவர்த்தியை ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு தருகிறார். அந்த ராகு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து அப்படியே பின்னாடி அஞ்சாம் இடத்துக்கு வராரு. அதே போல கேது பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவத்திலிருந்து நகர்ந்து பதினோராம் இடத்திற்கு வருகிறார். மற்ற கிரகங்கள்லாம் ஒன்று ரெண்டு மூணு லக்னம் அப்படி இப்படின்னு வரிசையாக அப்படி போயிட்டு இருக்குன்னா இந்த ராகு கேதுவும் அப்படியே பின்னோக்கி சொல்லுவார்கள். பன்னிரெண்டாம் பாவம் பதினொன்று பத்து ஒன்பது எட்டு ஏழு அப்படின்னு பின்னோக்கி போயின்னு இருக்கும். அப்படியான அந்த ராகு கேதுவும் பின்னோக்கி செல்வதனாலே இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடம் வலிமை அடைகிறது கேதுவினாலே. அதனால வெளிநூ வெளிநாடு செல்ல வேண்டும், வெளியூர்கள் செல்ல வேண்டும், வெளிநாட்டிலே நமக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், வெளிநாடுகளிலிருந்து நமக்கு நிதி வரவுகள் ஏற்படணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலிமை அடைவதனாலே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், முக்கியமாக திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். ஐந்திலே வரக்கூடிய ராகு பகவான் குழந்தை பாக்கியத்தையும், செவ்வாயினுடைய அந்த ஆதிக்கம் திருமணமாகின்றவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் கைகூட்டி வைக்கும். அதனால நல்ல பலன்கள் பெறுவார்கள். ஐந்தாம் இடத்திற்கு ராகு பகவான், ராகுங்கிறவர் மணி மந்திர ஔஷத போக போக்கியக்காரகன். இந்த போககாரகன் அஞ்சில வர்றது நல்லதுங்க. இது வந்து வம்ச அபிவிருத்தியை தரும். குலதெய்வத்தினுடைய சாட்சாத் சுரூபம் ராகு பகவான். அதனால வெகு நாட்களாக இறைவிடம் வேண்டியிருக்கீங்க, நான் வந்து சுவாமியை வேண்டிக்கிறேன், இந்த குழந்தை பிறந்தால் இதுக்கு வந்து நான் மொட்டை போடுறேன், இந்த சாமிக்கு வந்து நான் காவடி எடுக்கிறேன், இந்த சுவாமியை நான் வந்து கும்பிட்றேன், பால் அபிஷேகம் செய்கிறேன், பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறேன், நடந்து வரேன், பிரார்த்தனை, எவ்வளவோ வகையான பிரார்த்தனைகள், எண்ணற்ற பிரார்த்தனைகள் இருக்கின்றது. பிரார்த்தனைகளுக்கு ஒரு வரையறை கிடையாது, அதற்கு ஒரு திட்டம் கிடையாது. ஏன்னா நமக்கும் அது இறைவனுக்கும் சம்பந்தப்பட்டது. அதனால அப்படியான அந்த பிரார்த்தனைகள் செய்யறது ஒன்றுன்னா அதை நிறைவேற்றாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டிருக்கிறது வேறு. நம்ம வேண்டிட்டு இருப்போம், ஆனால் அது கைகூட்டி வச்சிருவார் இறைவன். ஆனால் அதை நம்ம உடனே செய்து முடிப்போமான்னா முடிக்க மாட்டோம். அதான் ஒரு பொதுவாக சொல்லுவாங்க, ஏழை பிரார்த்தனைக்கு ஏழு வருஷம் ஆகும்பாங்க. இந்த ஏழு வருடங்களாக ஆகுமா அந்த ஏழையினுடைய பிரார்த்தனை முடிவடைவதற்கு? ஆனால் உடனே நான் சாமிகிட்ட வேண்டும் போது, இறைவா எனக்கு இதை பண்ணி கூட உடனே நான் வந்து இதை செய்கிறேன், உடனே உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு நம்ம வேண்டுவோம். ஆனால் அந்த இறைவன் நமக்கு அந்த பிரார்த்தனையை கைகூட்டி வைத்த பிறகு சரி போவோம், அப்புறம் போவோம், இதோ இது வந்துருச்சு, அதுக்கு அர்த்தம் போவோம் அப்படின்னு அதை தள்ளி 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 போட்டு கொண்டு இருப்போம். ஆனால் துலா ராசிக்காரங்களுக்கு இப்போ அப்படி இல்லைங்க. ஐந்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் வந்து உட்கார்றாருங்க. இந்த சமயம் அப்படிங்கிறதுனால வெகு நாட்கள் நீங்கள் பிரார்த்தனை செய்து செய்ய முடியாமல் இருந்தால் உடனே போவீங்க. இப்போ இந்த சமயத்தில் வெளியூர்கள் செல்லுவது, வெளிநாடுகள், இன்ப சுற்றுலாக்கள் செல்வது, வேலை நிமித்தமாக போவது ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்துடன் இன்ப சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் தேடி வரும்.
குலதெய்வ வழிபாடுகள் செய்வதற்கான பாக்கியம், பூர்வமாக செய்திருக்கக்கூடிய பிரார்த்தனைகள், நேர்த்தி கடன், அந்த நேர்த்தி கடன் எல்லாம் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வரும். ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, மாணிக்க வாசகர் சிவபுராணத்துல சொல்றாருங்க, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் அப்படிங்கிறார். அதாவது இறைவனை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்றாலே அதற்கு என்ன வேணும்னா இறைவனுடைய அனுகிரகம் வேணும். சாமியோட அனுகிரகம் இருந்தால் தான் சாமியவே நம்ம கும்பிட முடியும். அது மாதிரி நாம் இறைவனிடம் வேண்டிக் கொள்ளலாம், ஆனால் இறைவன் அனுகிரகம் செய்தால் மட்டும்தான் நாம் அந்த இறைவனை சென்று அந்த தின் எண்ணம் அப்படின்னு பேரு, சங்கல்பம்னு சொல்லுவாங்க. அந்த தின் எண்ணத்துடன் நான் இறைவனை வழிபாடு செய்யணும் அப்படின்னா அதற்கு அவருடைய அனுகிரகம். அது மாதிரியான ஒரு தின் எண்ணம் நீங்கள் கொள்ளுவதற்கான வாய்ப்பு துளாராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து க ராகு பகவான் ஐந்தாம் இடத்திலே வழங்குகிறார். அதனால இந்த சமயத்திலே ஒரு தின் எண்ணம் இந்த வழிபாடுகளில் மட்டும் இல்லை, உங்களுடைய செயலிலே, உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய வேலை அலுவலகத்திலே, உங்களுடைய வியாபாரத்திலே, உங்களுடைய மேலதிகாரி உறவு முறையிலே, கீழதிகாரி உறவு முறையிலெல்லாம் இந்த தின் எண்ணம் வெளிப்படும். அதனால இந்த இறைவன் வழிபாடு செய்து வாருங்கள், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள் துலா ராசிக்காரங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் ஆறாம் இடத்தில், அதாவது ஆறாம் ஆதிபதியாக துலா ராசிக்கு உள்ள முக்கியமான குரு பகவான் அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல வக்கரகதி அடைகிறார். அது நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அடுத்த வருடம், அதாவது ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை இந்த காலம் அப்படிங்கிறது ஒன்பதிலே குரு வக்கர பார்வையாக உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை பார்க்கிறார். பொதுவாகவே குரு பயிற்சியானாலே ஜென்ம உங்களோட துளாராசியை தான் முதல்ல ஐந்தாம் இட பார்வையாக பார்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய மூணாம் பாவத்தை பார்க்கிறார். அதுதான் முன்னாடியே சொன்ன மாற்றம் முன்னேற்றம் துலா ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இந்த மாற்றம் ஏமாற்றமான கிடையவே கிடையாது. நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையிலே நல்ல செழுமையை கொடுக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய, அதாவது ஆறாம் பாவத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலே இருந்து உங்களுடைய ஐந்தாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த ஐந்தாம் பாவத்துல அந்த சமயத்துல ஏற்கனவே ராகு பகவானும் சனி பகவானும் இருக்கின்றார்கள். அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம், வம்ச அபிவிருத்திகள் போன்ற எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். வியாபாரத்திலே அதி உன்னதமான லாபங்கள் ஏற்படும். வெளிநாடுகள் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வெளிநாடு பாக்கியம். உடல் நல குறைவு இருப்பவர்கள் கூட அந்த உடல் நல குறைவிலிருந்து விடுதலை பெற்று உடல் ஆரோக்கியமாக உணர்வார்கள். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏற்கனவே கடன் இருந்தால் அந்த கடன் நிவர்த்தி இடம். ஐந்தாம் பாகம் வலிமையானதான் கடன் நிவர்த்தியாகும். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் போறதுனால கடன் நிவர்த்தியாகும். எதிரிகள் தொல்லைகள் நிவர்த்தியாகும். அதே மாதிரி மன கஷ்டம், உங்களுக்கு என்ன மன கஷ்டம், எது இது நான் நடந்தாதாங்க எனக்கு நிவர்த்தியாகும், நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். அப்படின்னு பல நன்மைகளை இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து துலா ராசிக்காரங்களுக்கு வழங்கவிருக்கிறது. முன் சொன்ன போல ஏற்கனவே சொன்ன பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். குலதெய்வ வழிபாடை செய்து வாருங்கள். நல்ல பலன்கள் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சிவாய நமகா.